ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான மாங்காய் தொக்கு தாங்க செஞ்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. இதுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு வேறு எந்த சைடிஷுமே தேவையில்லை. இந்த மாங்காய் தொக்கு இருந்தாவே போதும், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. நான் இன்றைக்கி வந்து கல்லாமணி மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி மூணு மாங்காயை வந்து காய் திருவுறதில் திருவி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி அதில் ஒரு மாங்காய் மட்டும் பார்த்திங்கன்னா லை லைட்டாக பழுத்துருந்துச்சு. சரி, நான் அதையும் திருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் கால் ஸ்பூனு, கடுகு கால் ஸ்பூனு, ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வாசனைக்காக கட்டி பெருங்காயம் சேர்த்து கருக விட்டுறாமல் வறுத்து எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து மாங்காய் ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். வாசனைக்காக கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மாங்காயை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெந்தயம், ஜீரகம், வரமிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கேன், பெருங்காயம்லாம். சஹருக்கெல்லாம் நம்ம இது மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து நல்லா சுருக்குன்னு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். வறுக்கும்போது இதில் வந்து நான் வரமிளகாய் சேர்த்து வறுத்துருந்தேன். அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. நீங்கள் காரம் எவ்வளோ தேவை அந்த அளவு வரமிளகாயும் சேர்த்து வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து புளித்தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுட்டு நம்ம இறக்கி வச்சுட்டோம்னா சூப்பரான மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் ஹல்வா மாதிரி இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்க்குறனால செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் கூட நீங்கள் புளிப்பு நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சும்மா வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து இது மாதிரி ஜாடியில் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு ஒரு துணியில் நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க நல்லா ஆறுனது நம்ம இது மாதிரி ஜாடியில் போட்டு வச்சுட்டோன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அப்பப்போ நம்ம வந்து வெயிலில் எடுத்து வச்சுட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.